கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பிருக்கா நினப்பிருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நீ கொடுத்த உதட்டு மொத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு மொத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு.
தந்தன தான தானானா தன தந்தன தான தானானா.
வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவு மலர்ந்துருச்சு. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான்.
பச்சை குத்தி ஓ நினைப்ப நெஞ்சுக்குள்ள நானு வச்சிருக்கேன்.
தந்தன தான தானா தன தந்தன தான தானா
சத்தியமா என்ன எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன்.
தந்தன தான தானா தன தந்தன தான தானா.
பச்சை குத்தி ஓ நினைப்ப நெஞ்சுக்குள்ள நானு வச்சிருக்கேன். சத்தியமா உன்னை நான் எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன். ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடு நாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நீ ஐயா, நீ இல்லாத வாழ்க்கையேனா இல்லையே என்ன முடிவு செஞ்ச. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான், உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான்.
ஏய் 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 ஏய், இது யாருடா அது? யார் இது? என்ன நடக்குதுங்க?
என்ன
யார் இது? யாருப்பா அது?
இது எங்கள் அக்கா மக.
யார் அது?
அக்கா மக.
அக்கா மகளா?
ஆமாம்
அக்கா மகளா? ஏய், யார் அது? அக்கா மகளா?
ஆமாம்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஆ, யாரும்மா இது? உனக்கு என்னம்மா அக்கா மகங்கிறான், கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறான், உண்மையா?
எனக்கு கருத்த மச்சான் இவர் தான்.
ஆ,
ஆனால் இவர் தான் எனக்கு புள்ள கொடுக்கணும். புள்ள கொடுப்பீங்களா
நான் இங்கே மல்லிகை கடையில் இருக்கு.
மாமா? எனக்கு புள்ள கொடு மாமா.
காலையில் வாம்மா, அருப்பு பந்தலக்குடி பஸ் ஸ்டாண்டில் வாங்கி தரேன்.
காலையில தான் தருவீங்களா?
இந்தம்மா.
ஏமா ரூபாய்க்கு ரெண்டா?
ஐயய்ய, என்னம்மா அது?
சார் நீங்க யார் சார் இங்க?
ஆ, நான் யார் நான் யாருங்கிறது இருக்கட்டும்.
நீங்க தான் பெரியாருன்னு சொன்னாங்க.
இப்போ இங்கே என்னம்மா நடக்குது?
இங்க வந்து எங்க கருத்த மச்சானோட ஆடிக்கிட்டு இருக்கேன்.
இவர் தானம்மா வீட்டு இவர் தானம்மா வீட்டுக்காரரு.
ஆமா
அப்புறம் என்னம்மா அவர்கிட்ட போய் என்னம்மா கேட்டுக்கிட்டு இருக்கேன்? என்னது?
சாமி ஐயா,
ஆ,
தொண்டை உள்ள இழுக்குது.
அது என்னது? என்னம்மா என்னம்மா அது? எம்மா ஆ லவ்வரா?
சார் நாங்க லவ்வர்.
கல்யாணம் பண்ணிக்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டியெல்லாம் லவ்வரா?
ஜோடி பொறுத்ததை பாத்தியெல்லாம் இல்லையா?
அதெல்லாம் தெரியுது தெரியுது. கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
தவளை குஞ்சு மாதிரியே இருப்போமே. ம், கல்யாணம் ஆயிருச்சு.
அது சரி. ஆ
ஆனா இவர் தான் எனக்கு புள்ள கொடுக்கணும். அவர் கொடுப்பாரா?
அது ஏ
ரூபாய்க்கு ரெண்டா மூணா?
ஆமாம். அட என்னன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு, அந்த பிள்ளைய காணுமா, நீ தூக்கி வச்சிருக்கேன்னு உன்னைகிட்ட வந்து கேட்குது.
சரி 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 சரி.
அதானம்மா கேட்குற?
அதுதான் புள்ள கொடுக்க சொல்றேன்.
இன்னும் யார
என் புள்ளைய கொடு.
நான் நான் புள்ள உடஞ்சோடனே பயந்துட்டோம்மா.
நீ கொடுக்குறியா அங்கே கொடுக்கவான்னு கேக்குறாங்க. அப்படித்தானே? கொழுந்தனாரே ஓ பாடுங்க.
ஏய்யா
ஓ அப்படி
செவிச்சாச்சியா? ஆ
ஏம்மா காணாம காணாம போன பிள்ளைய கேட்குது, உனக்கு
எப்படி
சரி.
எதுவும் தெரிஞ்சா?
என் புள்ளைய கொடுப்பியா?
ஐயோ அம்மா உனக்கு பேச தெரியலம்மா, கொஞ்சம் நேரம் இருமா, செத்த நேரம் இரு.
ஆ சரி சரி சரிங்க.
ஏன்டா டேய் எப்படா வச்சு சமாளிக்கிற? ஆ எப்படா வச்சு சமாளிக்கிற?
அதனாலதான் வாயில கட்ட வரல வச்சுட்டாரு.
ஆமாம் ஆமாம். ஏம்மா என்னையா நீ இதை பார்த்தியா?
நான் பார்க்கலையே.
ஏம்மா பார்க்கலையா? எங்கேயாவது நீங்கள் போய் ரெண்டு பேரும் எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் குழந்தைய காணோம்னா போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் பண்ணுங்க.
நாங்க பெட்டிஷன் பெட்டிஷன் கொடுத்துக்கிறோம்.
கிளம்புங்க கிளம்புங்க. ஆமாம் ஆமாம் கிளம்புங்க கிளம்புங்க.